இப்போ மக்கள் மத்தியில ஒரு வேலை வந்து சரியா நடக்கலன்னா நமக்காக வந்து கலெக்டர் கேட்கிறாரு அப்படின்ற எண்ணம் தானே இருக்கு.
ம்.
இப்போ ஏன் அவர் குறித்து அதை விமர்சனம் பண்ணி பேச வேண்டிய தேவை ஏன் இருக்கு?
உங்களுக்கு கீழ் வேலை பார்ப்பவர்கள் ஒரு வேலையை செய்யவில்லை என்றால் அதற்காக நடவடிக்கை எடுப்பது எப்படின்றது எல்லா சட்ட விதிகளும் இருக்கு. சரி, சட்டத்துல இல்ல அப்படின்னா அந்த துறை வாரியாக ஒரு கட்டமைப்பை உருவாக்கும் அதிகாரம் உங்களுக்கு இருக்கு. இல்ல ஐஐஎம்ல கேட், ஐஐடி எழுதுற ஜேஇ, இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் இருக்கு, நீட்டு, இதுல எல்லாம் ஒருத்தன் பாஸ் ஆயிட்டா அவன் சர்வ வல்லமையும் படிச்சான், அவனை கேட்கறதுக்கு எவனுக்குமே தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சமூக அந்தஸ்து இருக்கு இல்லையா? நீ அண்ணாமலையை பாத்திருக்கீல்ல, அவர் ஐபிஎஸ் தானே. காமராஜர் வந்து எந்த வருஷம் பிறந்தாருன்னு தெரியாம, எந்த வருஷம் இறந்தாருன்னு தெரியாம கண்டமணிக்கு பேசுறது.
இப்போ ஒரு அரசு அதிகாரிகளை வந்து இது மாதிரி இப்போ வீடியோ வந்துருச்சு, அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, அவங்க அவங்க ஒரு இந்த சமூகத்துல தான் அவங்க வாழ்றாங்க.
ஆமா,
இப்போ அவங்கெல்லாம் இந்த வீடியோக்களை பார்த்தா என்ன நினைப்பாங்க?
எவ்வளவு பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. நாளைக்கு வந்து இப்படி அவமானப்பட்டதுனால அவர்களுக்கு வீடு தருவதில்லை, இல்ல அவர்களை வந்து அவங்க சமூகத்துல இருந்து ஏதோ ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு இந்த கலெக்டர் பொறுப்பா வர. உன்னோட சபார்டினேட் இந்த மாதிரி பண்ணிட்டா, தாசில்தார் இப்படி பண்ணிட்டா முப்பது செகண்ட் ரீல்ஸ் போடலாம், அதே அது கீழே இருக்கிற ஆர்ஓ பண்ணிட்டா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ரீல்ஸ் போடலாம். இந்த மாதிரி ஏதாவது வரையறை இருக்கா? திருவள்ளூர்ல எவ்வளவு கொலை வன்புணர்வு, திருவள்ளூர்ல அந்த பத்து வயசு பொண்ணு கேஸ் ஆச்சு, கூப்பிட்டு எஸ்பியை திட்டம் கேமரால, நீ எல்லாம் போலீஸாருக்கே லாக்கி இல்ல, ஒரு பத்து வயசு பொண்ணை பண்ணிட்டு ஒரு வாரமா அவன் ஆளே கண்டுபிடிக்க முடியலன்ற, நீ எல்லாம் எதுக்கு வேலைக்கு வந்த அப்படின்னு கேட்க வேண்டியது தானே கேமரால.
இல்லை, அவரும் நம்மளை போல இருந்து வந்தவர் தானே. நம்ம அவர் இன்டர்வியூலாம் பார்த்தேன், அவரும் ஒரு சாதாரண பேக்ரவுண்ட்ல இருந்து தான் வராரு.
ம் ம்
ஆனா அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறமா எப்படி அது மாறிடுறாங்க?
இதை பேசும்போது நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, கஷ்டப்பட்டு படிச்சேன்னு. அதெல்லாம் யாருமே மறுக்கல, அவர் நல்லா படிச்சிருக்காரு, ரேங்க் வாங்கியிருக்காரு. நம்ம நிலைமையில இருந்து போயிருந்தாலும், இல்ல நம்மளை விட பொருளியல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் கீழ்நிலையிலிருந்து போயிருந்தாலும், எந்த நிலையிலிருந்து போயிருந்தாலும் அந்த பியூரோக்ரஸி அப்படிங்கிறதே ஒரு சாதிய மனநிலையில செயல்படும். அந்த மேல் சாதி கீழ் சாதின்னு வந்தது காரணம் என்ன? மேல் சாதின்னு சொல்றவன்ட்ட நிலம் இருக்குது, அவனால கீழ் சாதின்னு சொல்றவர்கள் மீது அதிகாரத்தை செலுத்த முடியும் தான் அந்த புத்தி வருது. அந்த புத்தியால் அதிகாரம் வரவில்லை, அதிகாரம் இருப்பதனால் புத்தி வருகிறது. இன்னைக்கு வேணா உங்களுக்கு வந்து ரீல்ஸ்ல பத்து பேர் வந்து பாராட்டலாம், ஆ சூப்பர் சார், உங்களை மாதிரி நேர்மையான அதிகாரிகள் தான் சார் வேணும் அப்படின்னு. ஆனா லாங் ரன்ல அது உங்க கரியருக்கும் உதவாது, மக்களும் உங்களை விரும்ப மாட்டார்கள், உங்கள் ஆட்சிக்கே அது தடையாக இருக்கும்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளர் mathur sathya அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இந்த திருவள்ளூர் கலெக்டர் அல்லது கலெக்டர்களை பற்றி பொதுவாக ஒரு வீடியோக்கள் வந்து பேசிகிட்டு இருந்தீங்க, அதெல்லாமே பார்க்க நேர்ந்தது. சரி, அது குறித்து பேசலாம்னு சொல்லிட்டு தான். இப்போ திருவள்ளூர் கலெக்டர் ஒரு இளம் வயது கலெக்டர். அவர் வந்து மக்கள் இருக்கிற இடங்களுக்கு போகிறாரு, பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதை சால்வ் பண்ணுறாரு. அங்கே இருக்கிற அரசு அதிகாரிகள் யாரெல்லாம் சரியாக வேலை செய்யலையோ அவர்களெல்லாம் குறித்து கேள்வி கேட்கிறாரு. அதில் கேட்கறதுல என்ன பிரச்சனை, என்ன தவறு இருக்குது? இப்போ மக்கள் மத்தியில் இப்போ ஒரு ஒரு வேலை வந்து சரியாக நடக்கலன்னா நமக்காக வந்து கலெக்டர் கேட்குறாரு அப்படின்ற எண்ணம் தானே இருக்குது.
ம்
இப்போ ஏன் அவர் குறித்து அதை விமர்சனம் பண்ணி பேச வேண்டிய தேவை ஏன் இருக்கு?
ரொம்ப எளிமையாக அதை புரிஞ்சுக்கலாம். அவர் வந்து இப்போ அந்த சர்வேயரை கூப்பிட்டு கண்ணாமண்ணான்னு திட்டிவிட்டார்.
பயங்கரமாக வந்து சர்வேயரை வேலை பார்க்க வச்சுட்டாரு, அங்கே இருக்கிற அநீதிகளை ஒழிச்சிட்டாரு, லஞ்சத்தை ஊழலை ஒழிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒருவேளை நாளைக்கு ஒரு வாதத்துக்கு ஒரு கற்பனை, இந்த கற்பனையை மட்டும் வச்சுப்போம். ஸ்டாலின் வந்து அதில் ஒரு இன்டர்னல் இன்வெஸ்டிகேஷன் உள்ளார ஒரு விசாரணை போடுறாரு. அந்த விசாரணையில் அந்த சர்வே தப்பு பண்ணலன்னு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதே மாதிரி புதிய தலைமுறை, நியூஸ் எயிட்டீன் எல்லாத்தையும் கூட்டு வந்து இந்த ரீல்ஸ் போடுறவங்க, இன்ஃப்ளூயன்சர் எல்லாத்தையும் கூட்டு வந்து அந்த சர்வேயர் கலெக்டரை திட்டுற, யோ அறிவு இல்லை உனக்கு, எதையுமே சரி பார்க்காம என்னை எல்லாத்துக்கும் முன்னாடி திட்டிருக்க, ஆ படிச்சிருக்கியா, ஸ்கூலுக்கு போனியா அப்படின்னு திட்டினா அதை எல்லா ஊடகத்துலையும் பரப்புவாங்களா? அந்த அதிகாரம் அந்த சர்வேயருக்கு உண்டா? அந்த சமூக சூழல் நம்ம சமூகத்தில் இருக்கா? கிடையாது இல்லை. அப்போ இங்கே ஏற்கனவே ஒரு சமநிலையற்ற ஒரு அதிகாரத்தில் நீங்கள் உக்காந்துருக்கிறீங்க. அப்படி உட்காந்துருக்கும் போது நீங்கள் ஜனநாயகத்துக்கு முரணா, நான் ஏன் ஜனநாயகத்துக்கு முரணா சொல்கிறேன் அப்படின்னா, ஜனநாயகம் என்பது நம்மளை எப்படி ட்ரீட் பண்ணணும்னு நம்ம நினைக்கிறோமோ அது போல் மற்றவங்களை ட்ரீட் பண்ணுறது. சரி, இந்த சர்வேயர் வேணாம், வார வாரம் சீஃப் செக்ரட்டரி ஆஃபீஸில் எத்தனை ஐஏஎஸ்கள் திட்டு வாங்குவாங்க அப்படின்றது சீஃப் செக்ரட்டரி ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களுக்கு தெரியும். என்னைக்கா சீஃப் செக்ரட்டரி இவரை பிடிச்சி திட்டுறது இல்லை, ஒரு நானூறு கலெக்டர்கள் முன்னாடி இவரை உட்கார வச்சுக்கிட்டு சீஃப் செக்ரட்டரிங்க வாயா, அறிவு இருக்கா, ஒரு பேசிக் ஐஏஎஸ் இதை பண்ணும், அதை கூட ஃபாலோ பண்ணாமல் இருக்கான்னு திட்டுறத வீடியோ பிடிச்சி போட்டால் இந்த கலெக்டர் குழுகுலுன்னு இருக்குமா? சரி, பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு ஏன் எக்ஸ்பைரி டேட்டில், ஏன் இது இல்லை அது இல்லைன்னு எல்லாத்தையும் ஹராஸ் பண்ணுறது. இந்த ரோட்டில் கடை விட்டுருவாங்க, போய் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கேட்பியா, இந்த இந்த ஸ்டாண்டர்ட்ஸ் மெயின்டைன் பண்ணியிருக்கியா, அது எங்கள் வேலை இல்லை, அது ஹெல்த் இன்ஸ்பெக்டராலும் தெரியுதுல்ல, அப்போ இது மட்டும் உன் வேலையா? பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு ஆய்வு பண்ணுறது உன் வேலையா? ஆய்வு பண்ணுறது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு கன்சியூமர் பிரச்சனை அப்படின்னா அதை நீ ரிப்போர்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் அவன் கன்சியூமர் கோர்ட்டில் அவன் பதில் சொல்லுவான். நீ அங்கேயே ட்ரையல் நடத்துகிற அந்த சர்வேருக்கு நீங்கள் பேசிக்கலி என்ன பண்ணுறீங்கன்னா மீடியா ட்ரையல் நடத்திக்கிட்டு இருக்க. நீ நீயே ஒரு நீதிபதியாக, நீயே ஒரு வழக்கறிஞராக, நீயே குற்றம் சுமத்துபவராக, எல்லாமும் நீயே ஒன்று அசியூம் பண்ணிக்கிட்டு அந்த சர்வேருக்கா நீ டிபார்ட்மெண்ட் ரீதியாக எவ்வளோ வேணாலும் நடவடிக்கை, தனியாக கூப்பிட்டு கூட திட்டு, அதுக்கு உனக்கு அதிகாரம் இருக்கலாம். மீடியா முன்னாடி இதெல்லாம் பண்ணுறதுக்கு யார் அதிகாரம் தந்தது? நான் இந்த சர்வேயர் பிரச்சனை கிடையாது. ஒரு ஆசிரியரை வந்து ஆசிரியருக்கே உங்களுக்குலாம் தகுதி இல்லை, அதை சொல்றதுக்கு நீ யாரு? நீ எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் ஆளா? நீ எஜுகேஷன்ல தான் ரிசர்ச் பண்ணிருக்கியா? அதாவது என்ன நினைச்சுக்கன்னா யூபிஎஸ்சி படிச்சு மாவட்ட நிர்வாகம் உங்களுக்கு கட்டுப்பாட்டில் இருக்குன்னா எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு இதை ரிப்போர்ட் பண்ணணும், இதை பாருங்கன்னு வந்து இன்ஸ்டிடியூஷனலாக ஒரு ப்ரொசீஜர் இருக்கு.
இல்லை, மாவட்ட நிர்வாகம் அவங்க கட்டுப்பாட்டில் தானே இருக்கு.
ஒரு உங்களுக்கு கீழ் வேலை பார்ப்பவர்கள் ஒரு வேலையை செய்யவில்லை என்றால் அதற்காக நடவடிக்கை எடுப்பது எப்படின்றது எல்லா சட்ட விதிகளும் இருக்கு. சரி, சட்டத்துல இல்லை அப்படின்னா அந்த துறை வாரியாக ஒரு கட்டமைப்பை உருவாக்கும் அதிகாரம் உங்களுக்கு இருக்கு. ஆனா அது இல்லாம முதல்வன் படத்துல வர மாதிரி அந்த முதல்வன் படத்துல ரேஷன் கடையெல்லாம் காட்டுவாங்கல்ல, அதை பார்த்துதான் மக்கள் வந்து பயங்கரமா புரிச்சு போறாங்கன்னு தெரிஞ்சு அது போலவே தன்னை பாவிச்சுக்கிட்டு வீடியோ எடுக்கிறது.
நீங்க வரலாறு முழுக்க பெரிய மாற்றம் கொண்டு வந்தவங்களெல்லாம் பாருங்க. எல்லாரும் போய் டிவி சேனல், நான் வந்து எல்லா இன்டர்வியூமே சொல்றேன், பி எஸ் கிருஷ்ணன்ற பற்றிய ஒரு ஐஏஎஸ் பற்றி சொல்றேன். குருசேடர் ஆஃப் சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதி போராளினே அவருக்கு ஒரு புக்கை போட்டிருக்காங்க. அது தமிழ்லையும் இருக்குது, சவுத் விஷன் பதிப்பகத்தில் இருக்குது, போய் படிங்க. அந்த கலெக்டர் வந்து ஆந்திராவில் தலித் மக்களால் இரண்டாம் அம்பேத்கர்னு கொண்டாடப்பட்டவர் அவர். ஏன்னா அவர் பார்ப்பன குடும்பத்தில் பிறந்தாலும் முழுக்க முழுக்க தலித் பட்டியல் சாதி மக்களுக்கும் பழங்குடி மக்களுக்கும் இந்த துணை திட்டம்னு உங்களுக்கு நல்லா தெரியும், அவர்களுக்கான நிதி நிலை அறிக்கையில தனியாக பணம் செலுத்துறது, அதுக்காகட்டும் பட்டா வழங்குவதற்கும் ஏகப்பட்ட இன்ஸ்டிடியூஷனல் கட்டமைப்பு ரீதியான மாற்றத்தை உருவாக்கியிருக்காரு. அவர் என்ன பத்திரிகையெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு, ஏய் யாருக்கு பட்டா தரல, இந்த namakkal collector ஒருத்தவங்க பண்றாங்க, பட்டா தந்திருக்கீங்க, இதெல்லாம் ஒரு பட்டாவா, இதெல்லாம் வீடா, போய் டிராபிக் போலீஸ் டிராபிக் போலீஸ் வேலை பார்க்கறது அவங்க வேலை. ஐ அதாவது அதான் சொல்றேன்ல, ஐஏஎஸ் படிச்சிட்டா ஆ எங்களுக்கு கல்வித்துறையை பத்தியும் தெரியும், மருத்துவத்துறையை பத்தி, எல்லா துறையும் நிர்வாகம் பண்றது எப்படின்னு தான் உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்தந்த துறையில இருக்கிற நுணுக்கங்களோ நிபுணத்துவமோ உங்களுக்கு தெரியாது. கீழே அதான் கமெண்ட்ஸ்லயே ஆகட்டும் எல்லா இடத்துலயும் வந்து ஆகட்டும், நீ என்ன ஐஏஎஸ் படிச்சா, நான் எதுக்கு ஐஏஎஸ் படிக்கணும்? ஐஏஎஸ் படிச்சா மட்டும், அதாவது ஐஏஎஸ்ன்றது ஒரு படிப்பு கிடையாது, அது ஒரு யூபிஎஸ்சிங்கிறதுல ஒரு டெசிக்னேஷன் தான். யூபிஎஸ்சி எழுதுனா மட்டும்தான் ஐஏஎஸ் கேள்வி கேட்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. நான் அந்த அளவோட ஜாஸ்தியாக கூட படிச்சிருப்பேன், நான் ஏதோ ஒரு இதுல பிஹெச்டி வாங்கியிருப்பேன். உனக்கு அவனுக்கு அவனுக்கு அளவுக்கு அறிவு இருக்கா? ஏன்டா ஒரு ஐஏஎஸ் முடிச்சாதான் இங்க ஒரு யூபிஎஸ்சி இல்லை ஐஏஎம்ல கேட்டு, ஐஐடி எழுதுற ஜேஇ, இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் இருக்குல்ல, நீட்டு, இதுலெல்லாம் ஒருத்தன் பாஸ் ஆயிட்டா அவன் சர்வ வல்லமையும் படிச்சான், அவனை கேட்கறதுக்கு எவனுக்குமே தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சமூக அந்தஸ்து இருக்கு இல்லையா? நீ அண்ணாமலையை பார்த்திருக்கீல்ல, அவர் ஐபிஎஸ் தானே. காமராஜர் வந்து எந்த வருஷம் பிறந்தாருன்னு தெரியாம, எந்த வருஷம் இறந்தாருன்னு தெரியாம கண்டமணிக்கு பேசுறது. சிவாஜி வந்து முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த சிவாஜி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னு பேசுறது. நோபல் பரிசு வாங்கினது வந்து பாரதியார் ஏற்கனவே கவிதை எழுதிட்டான்னு எவ்வளவு கூமுட்டத்தனமா பேசுறது. அண்ணாமலையை பார்த்துருக்க முடியாது. எத்தனை ஐஏஎஸ், இருபதாயிரம் புத்தகங்கள், இந்த மாதிரி அடுக்கிட்டே போலாம்.
இருபதாயிரம் இருபதாயிரம் புக்கு
ஐஏஎஸ் இந்த ஆர் என் ரவி இருக்காரு நம்ம கவர்னர், அவர் ஐபிஎஸ் தானே, எவ்வளவு புத்தியோட பேச. கிரண் பேடியை பார்த்திருக்கோம், இந்தியாவின் முதல் பெண் ஐஏஎஸ். அவங்க அவங்கள நீதிமன்றமே போட்டு திட்டிருக்கு, ஏமா உன் வேலையை விட்டு மற்ற எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதே மாதிரிதான் கேமரா எடுத்துக்கிட்டு போய் ஹெல்மெட் யார் போட்டிருக்கேன்னு பாண்டிச்சேரியில் இருக்கிற மக்களை எல்லாம் வந்து ஹராஸ் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு அந்த அம்மா. ஸோ ஐஏஎஸ் ஐபிஎஸ்ங்கிறதெல்லாம் அறிவுக்கான அங்கீகாரம் கிடையாது, உங்களுக்கு நிர்வாகத்துக்கு. நாம ஒன்றும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் கொச்சையா சொல்லலை. ஐஏஎஸ் அப்படின்னா என்ன? Indian administrative service. அப்ப அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ் அந்த நிர்வாக திறமை உங்களுக்கு வளர்த்தி கொடுப்பாங்க இல்லையா? நீங்க வந்து ஜெனரல் ஸ்டடீஸ் அப்படின்ற பேப்பருக்காக ஜிகே படிக்கிறதுக்காக எல்லா துறையை பத்தி கொஞ்சம் கொஞ்சம் படிப்பீங்க. அது எல்லா துறையிலும் உங்களுக்கு அறிவெல்லாம் தெரியாது, எல்லா துறையை பற்றி ஒரு விழிப்புணர்வு. நாளைக்கு போய் ஒரு ஐஏஎஸ் அதிகாரிட்ட பயோடெக்னாலஜின்னு சொன்னீங்கன்னா பயோடெக்னாலஜி என்ன பண்ணுன்னு தெரியும்.
ஆனா அதற்குள்ள பயோடெக்னாலஜிக்குள்ள எதை எதை எப்ப எப்படி பண்றாங்கன்னு தெரியாது.
இப்போ ஒரு அரசு அதிகாரிகளை வந்து இது மாதிரி இப்போ வீடியோ வந்துருச்சு, அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, அவங்க அவங்க ஒரு சொ இந்த சமூகத்துல தான் அவங்க வாழ்றாங்க.
ஆமா,
இப்போ அவங்களாம் இந்த வீடியோக்களை பார்த்தா என்ன நினைப்பாங்க?
எவ்வளவு பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. நாளைக்கு வந்து இப்படி அவமானப்பட்டதுனால அவர்களுக்கு வீடு தருவதில்லை, இல்ல அவர்களை வந்து அவங்க சமூகத்துல இருந்து ஏதோ ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு இந்த கலெக்டர் பொறுப்பா வர? நான் தான் கேட்கிறேன், நீங்க செஞ்சது தப்பு அப்படின்னு நிரூபிச்சிட்டா இதே மாதிரி வந்து நடுவில் வந்து முச்சந்தில் நின்று எல்லா கேமரா முன்னாடி மன்னிப்பு கேட்பீங்களா? முதல்ல இது உங்க வேலையா? ஏதாவது ப்ரொசீஜர்ல ஆ உன்னோட சபார்டினேட் இந்த மாதிரி பண்ணிட்டா, தாசில்தார் இப்படி பண்ணிட்டா முப்பது செகண்ட் ரீல்ஸ் போடலாம், அதே அது கீழே இருக்கிற ஆர்ஓ பண்ணிட்டா ஒரு ச ஒரு நிமிஷத்துக்கு ரீல்ஸ் போடலாம், இந்த மாதிரி ஏதாவது வரையறை இருக்கா? நீங்க இப்படி எல்லா ரீல்ஸ் போட ஆரம்பிச்சா நாளைக்கு இப்போ மக்கள் வந்து, நான் மக்களை குறை சொல்லவே மாட்டேன். ஏன்னா மக்களுக்கு வந்து ஜென்ரலாகவே சர்வேயரு தாசில்தார் நம்மளுக்கு வந்து பட்டா கிடைக்கிறது பத்து வருஷமா போராடிட்டு இருக்கோன்ற உணர்வு இருக்கும். ஆனால் அதுக்கு இது தீர்வு இல்லைங்க. இப்போ இவர் ரீல்ஸ் போடலாம் அப்படின்னா நாளைக்கு வந்து எல்லா டிராஃபிக் போலீஸ்மேனும் உங்களை பிடிச்சி என்ன ஆர்சி புக் வந்து ஜெராக்ஸ் மட்டும்தான் இருக்குது, ஒரிஜினல் இல்லை, வண்டி லைட்டுக்கு முன்னாடி அந்த கருப்பு ஸ்டிக்கர் ரோட்டில், இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துக்கு அங்கேயே ரோட்லேயே உங்களை வச்சு அசிங்கப்படுத்தி அதை ரீல்ஸாக போட்டு ஏற்றுக்குவீங்களா? நீங்கள் சொல்லுவீங்கல்ல, ஏண்டா நான் போயிட்டு இருக்கிற அவசரத்துல ஏதோ ஒன்று விட்டேன், அதுக்கு இப்படியா பண்ணுவேன் அப்படின்னு கேட்பீங்களா மாட்டியா? அப்போ அதே போலதான் இதை நீங்கள் அங்கீகரிச்சிங்க அப்படின்னா அது அங்கதான் வந்து நிற்கும். இன்னைக்கே பார்க்குறோம் நிறைய போலீஸ்காரர்கள், அதாவது வட இந்தியா ஃபுல்லாக ஐபிஎஸ்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாகிட்டு இருக்கு. ரீல்ஸ் போடுறதுக்காக யாரையாவது கூப்பிட்டு மிரட்டுறது, ரீல்ஸ் போடுறதுக்காக கண்ணாடியை போட்டுட்டு போய் எங்கேயாவது வந்து ரைடு விட்றா, அது விட்றா, இது விட்றான்னு நீ வந்து ஒரு அரசியல்வாதியை கூப்பிட்டு இந்த மாதிரி மிரட்டுறான். இதே ஐஏஎஸ் வேல்முருகன் வந்தார்ல ஹாஸ்பிட்டல் இன்ஸ்பெக்ஷனுக்கு வந்து, அந்த வீடியோ எல்லாரும் பார்த்துருப்பாங்க. வேல்முருகன் மிரட்ட வேண்டியதானே, ஓ இன்னையா நினைச்சுக்கிட்டேன் எம்எல்ஏனா பெரிய ஆளா நீ, உனக்கு ஹாஸ்பிட்டல் எவ்வளவு இருக்குன்னு தெரியுமா, ஏது இருக்குன்னு தெரியுமா, பேச வேண்டியதானே. ஒரு எம்எல்ஏ பேச முடியாதுல்ல, ஒரு எஸ்பி கிட்ட பேச வேண்டியதானே. ஆஹ் நீங்க வந்து போலீஸாருக்கவே தகுதி இல்லை. எப்படி நீங்க வந்து இந்த ஆசிரியர்கிட்ட சொன்னீங்களே, ஒரு ஆசிரியருக்கவே தகுதி இல்லை, அதே மாதிரி சொல்ல வேண்டியதானே, ஒரு போலீஸாருக்கவே தகுதி இல்லை. எஸ்பி திருவள்ளூர்ல எவ்வளவு கொலை, வன்புணர்வு, கடத்தல், திருவள்ளூர்ல அந்த பத்து வயசு பொண்ணு கேஸ் ஆச்சு, கூப்பிட்டு எஸ்பியை திட்டேன் கேமரால, நீ எல்லாம் போலீஸாருக்கவே லாக்கி இல்லை, ஒரு பத்து வயசு பொண்ணை பண்ணிட்டு ஒரு வாரமா அவன் ஆளே கண்டுபிடிக்க முடியலன்ற நீ எல்லாம் எதுக்கு வேலைக்கு வந்த அப்படின்னு கேட்க வேண்டியதுதானே கேமரால. அப்ப என்ன அர்த்தம், எவன்கிட்ட கேட்க முடிய கேட்கணுமோ அவன்கிட்ட கேட்கறதுக்கு வக்கு இல்லை. ஆனா இந்த பெரிய பெரிய குற்றங்களுக்கு கீழ் லெவல்ல ஆபீசர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்கள யாராவது முறைகேடு பண்ணுவாங்க, லஞ்சம் வாங்குவாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு வச்சு அடிச்சு பெரிய ஆளுன்னு காட்டிக்கிறது.
இல்லை, அவரும் நம்மளை போல இருந்து வந்தவர் தானே. நம்ம அவர் இன்டர்வியூலாம் பார்த்தேன், அவரும் ஒரு சாதாரண பேக்ரவுண்ட்ல இருந்து தான் வராரு.
ம் ம்
ஆனால் அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறமா எப்படி அது மாறிடுறாங்க?
இப்ப அதான் நம்ம இதை பேசும்போது நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, கஷ்டப்பட்டு படிச்சேன்னு. அதெல்லாம் யாருமே மறுக்கல. அவர் நல்லா படிச்சிருக்காரு, ரேங்க் வாங்கியிருக்காரு, அவர் வந்து ஆல் இண்டியா ரேங்க் வாங்கியிருக்காரு தெரியுமா? ஏய் நான் எழுதின எக்ஸாம் நான் கூட தான் ஆல் இண்டியா ரேங்க் வாங்கியிருக்கேன். அதெல்லாம் யாருமே மறு மறுக்கல. அதே போல் வந்து அவர் வந்து சூழலுக்கு பெரிய இதெல்லாம் பண்ணு, அதெல்லாம் யாருமே மறுக்கல. இப்போ நீ உன் உன் வாத்தியார் வந்து சூப்பராக பாஸ் பர்சன்டேஜ்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுக்குறாருப்பா, உன் காலேஜில் எல்லாம் பண்ணுறாருப்பா, பயங்கரமாக வந்து அவருக்கு நாலேஜ் இருக்கு, ப பல ரிசர்ச் பேப்பர் எழுதியிருக்காரு, உங்கள் காலேஜ் எல்லா கான்ஃபரன்ஸ்லயும் உங்க காலேஜ் முதலிடம் வர்றதுக்கு காரணம் வந்து அவர் தான்ப்பா. ஆனா உன்னை கூப்பிட்டு முட்டி போட வச்சிடறாரு ஒரு மணி நேரம். அதுக்காக அவர் நல்லவர், ஏய் அவ்வளோ பண்ணிருக்காரு அதனால முட்டி போடுறேன்னு சொல்லுவியா? முட்டி போட வைக்கிறது தப்பு தானே ஒரு காலேஜில் ஒரு பையனை. அப்போ அதே மாதிரி தானே இதுவும் பேசுகிறோம். இப்போ நம்ம நிலைமையிலேருந்து போயிருந்தாலும் இல்லை நம்மளை விட பொருளியல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் கீழ்நிலையிலிருந்து போயிருந்தாலும் எந்த நிலையிலேருந்து போயிருந்தாலும் அந்த பியூரோக்ரஸி அப்படிங்கிறதே ஒரு சாதிய மனநிலையில செயல்படும். அது சாதிய மனநிலைன்னா இப்போ நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி சாதிய மனநிலைன்னா இந்த சாதிக்கு அந்த சாதிக்கான் அப்படி கிடையாது. அது வந்து முதலியார் செட்டியார் அப்படி கிடையாது. சாதிங்கிறதுனா என்ன? நீங்க இந்தியா விட்டுருங்க, பொதுவா சமூக சாதினா ஒரு அடுக்கு அப்படின்னு அர்த்தம். அது வந்து சாதி அப்படிங்கிறது ஜப்பான்ல இருந்திருக்கு, சைனால இருந்திருக்கு, இந்தோனேஷியா, எல்லா இடத்துலையும் வேறு வடிவங்கள்ல. இங்க வந்து பார்ப்பனிய முறையில சாதி, அந்த வர்ண அடிப்படையில சாதி இருந்த மாதிரி அங்க வேற வேற முறையில. இப்போ சாமுராய் அப்படின்னா அது வாரியா இருக்கலாம். இங்க சத்திரியா மாதிரி அங்க சாமுராய் இருந்திருக்காங்க. இங்க வந்து சூத்ரா மாதிரி அங்க ஒரு விவசாய இருந்திருக்காங்க. இங்க பஞ்சமர் மாதிரி அங்க புரா கம்மின்னு இருந்திருக்காங்க. இந்த மாதிரி அதே போல வந்து அங்க பார்ப்பனர்கள் மாதிரி அங்கேயே வந்து பிரீஸ்ட்லி கிளாஸ் அப்படின்னு சொல்ற பூசாரி வர்க்கத்தினர் சைனால இருந்திருக்காங்க, ஜப்பான்ல இருந்திருக்காங்க. இந்த அடுக்கு ஏன் உருவாகுது? இந்த அடுக்கு அதிகாரத்துக்கு நெருக்கமாக இருப்பவர்கள் யார், அதிகாரத்தில் இருப்பவர்கள் யார், அதிகாரத்துக்கு கீழ்ப்படிபவர்கள் யார், அந்த கீழ்ப்படிபவர்களால் துன்புறுத்தப்படுபவர்கள் யார், இப்படின்ற அடுக்குல தான் வந்து சாதி அப்படின்றது அமைப்பு உரு உருவாகுது. அப்படிதான் வேலை பார்க்குது. அப்ப பியூரோக்ரஸி அப்படிங்கிறது அதிகாரத்துக்கு நெருக்கமாகவும் அதிகாரத்தை ஒரு ஒரு பகுதி அதிகாரத்தை தன் கையில் வைத்திருப்பது, அதுவே தனக்கான சாதிய மனநிலையை உண்டு பண்ணும். இந்த மேல் சாதி கீழ் சாதின்னு வந்ததுக்கு காரணம் என்ன? மேல் சாதின்னு சொல்றவன்ட்ட நிலம் இருக்குது, அவனால கீழ் சாதின்னு சொல்றவர்கள் மீது அதிகாரத்தை செலுத்த முடியும் தானே அந்த புத்தி வருது. அந்த புத்தியால் அதிகாரம் வரவில்லை, அதிகாரம் இருப்பதனால் புத்தி வருகிறது. அப்ப அதைத்தான் நீங்க வந்து ஓ சாதி அப்படின்னா உடனே வந்து சாதி கலவரம் ரிசர்வேஷன் அப்படின்னு பார்க்காம சாதி அப்படின்னா ஒரு அடுக்கு, அந்த அடுக்கு மனிதர்களை ஒரு போக்கில் சிந்திக்க வைக்கிறது அப்படின்னா அந்த பியூரோக்ராட்டிக் கிளாஸ் என்னன்னா, நான் சொன்னா பத்து கார் இப்பயே கிளம்பி போய் ஒரு இன்ஸ்பெக்ஷன் நடத்திடுவோம், அது எவ்வளவு பெரிய அதிகார போதையை தரும். அப்ப அந்த அதிகார போதையை தரும்போது அவனுக்கு ஒரு ஒரு நிலப்பிரபு போல ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஜமீன்தாருக்கு என்ன மனநிலை இருந்துச்சோ இன்னைக்கு அது கலெக்டர்கிட்ட இருக்கும். அப்ப அது ஒரு கலெக்டர்னா எல்லா கலெக்டரும் அதுக்கு ஆளாகிறான்னு சொல்ல முடியாது. கான்ஸ்டன்டா அதுக்கு எதிராக அவங்களுக்குள்ளேயே உளவியல் ரீதியாக அவங்க சண்டை போடுவாங்க. இந்த உணர்வு வரக்கூடாது. எத்திக்ஸ் கிளாஸ் நடத்துவாங்கங்க. நீங்க வந்து ஒரு பேப்பர் இருக்கு ஆக்சுவலி வந்து யூபிஎஸ்சிக்குள்ளேயே அவங்க எத்திக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பார்ட் இருக்கும். அந்த எத்திக்ஸ்க்கு நீங்க பதில் அளிக்கணும். அப்புறம் ட்ரைனிங் போது உங்களுக்கு எத்திக்ஸ் சொல்லி தருவாங்க. நீங்க வந்து எப்படி இந்த அதிகாரம் வந்து உங்களை வந்து மாசுபடுத்தாம பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாம பொதுவாகவே பியூரோக்ரஸியில வந்து ஒரு முக்கியமான இதை சொல்றது அனானிமிட்டி. அனானிமிட்டிங்கிறது வந்து நீங்க பியூரோக்ராட்ஸ் வேலை பார்க்குறாங்க அப்படின்றது ஒரு பேக்ரவுண்ட் மாதிரி தெரியும். இப்போ நீங்க ஒரு படம் பார்க்கும்போது சினிமாட்டோகிராஃபர் எடிட்டரும் வேலை பார்த்ததே தெரியக்கூடாது.
இன்னைக்கு தான் வந்து பிஜிஎம்னா வந்து தனியாக துண்டா தெரியணும். இப்போ இளையராஜாலாம் எப்படி வேலை பார்ப்பாருன்னா அந்த இசைன்றது பின்னாடி வந்து அந்த சீனோட கலந்துருக்கணும். நீங்கள் வந்து இது தனியாக இசை, தனியாக வந்து சினிமாட்டோகிராஃபர்னு யோசிக்கவே கூடாது. பேக்ரவுண்டில் வேலை பார்க்கணும்னு சொல்லுவாங்களே, ஒரு பியூரோக்ராட் அப்படிங்கிறவங்களும் பின்னாடி சமூகம் சூப்பராக இயங்கிட்டு இருக்கணும். அதுக்கு பின்னாடி இவங்க வந்து பேக்ரவுண்ட்ல வேலை பார்க்கணும் இல்லையா. இவர்கள் வந்து நாங்கள் ஒரு நீதிபதியாகவும் இல்லை நடு ரோட்ல நிக்க வச்சு இப்போ சிங்கம் சூர்யா மாதிரி நடு ரோட்ல வச்சு வச்சு நாட்டு நாடு நாசமா போறதுக்கே உங்களை மாதிரி ஆட்கள் தான்டா காரணம் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறது பியூரோக்ராட்டோட வேலை கிடையாது. ஒரு ஏஎஸ்பி தூத்துக்குடியில் இதே வேலையை பண்ணாரு. சிங்கம் சூர்யா மாதிரி வந்து வேஷம் போட்டுக்கிட்டு ரோட்ல வந்து இப்போ தள்ளுவண்டி வைக்கிறவங்களை பிடிச்சி மிரட்டிட்டு பண்ணிட்டு இருந்தாரு,
ஐபிஎஸ் அதிகாரி கையில லட்டி வச்சுன்னு சுத்தின்னு இருப்பாரு.
சுற்றின்னு இருப்பாரு. சிபிஎம் வந்து ஒருக்க செஞ்சனை படை அந்த மார்ச் போகும்போது அவங்கள வந்து மிரட்டினாரு. அந்த பசங்க திருப்பி மிரட்டினோன்னே சாமி விற்கிற மாதிரி ஜல்லிக்கட்டுல இருக்கிற அதை சாரி ஜல்லி அடிக்க வச்சிருக்கிற அந்த இதுல இருந்து ஒரு கட்டையை உரி அவங்கள துரத்த போனாரு. அவங்க இவரை துரத்தி ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் ஓட விட்டாங்க. அப்ப மக்களின் அதிகாரம் என்னன்னு புரிஞ்சுக்காம இந்த மாதிரி நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது பிரதாப் ஐஏஎஸ் இல்லை அவங்க namakkal collector uma அப்படின்னு சொல்ல, ஜென்ரலாகவே இது போன்ற விளம்பர பேர் வழிகளாக இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வேணா உங்களுக்கு வந்து ரீல்ஸில் பத்து பேர் வந்து பாராட்டலாம், ஆ சூப்பர் சார், உங்களை மாதிரி நேர்மையான அதிகாரிகள் தான் சார் வேணும் அப்படின்னு. ஆனால் லாங் ரன்ல அது உங்கள் கரியருக்கும் உதவாது, மக்களும் உங்களை விரும்ப மாட்டார்கள், உங்கள் ஆட்சிக்கே அது தடையாக இருக்கும். நீங்கள் ஒரு இடத்துக்கு வந்தீங்கனாலே சேர்றா ரீல்ஸ் போட வந்துட்டான் அப்படின்னு தான் மக்கள் நினைப்பாங்க. அப்படிங்கிறத வந்து இந்த அதிகாரிகள்லாம் புரிஞ்சுக்கணும். இது உங்கள் வேலை இல்லை, நீங்கள் அவர் திட்டுறதை கூட திட்டிக்காங்க, ஆனால் இனிமேலும் இதை வந்து பப்ளிசிட்டி பண்ணாதீங்க அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிறோம்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு நினைக்கிறோம். நன்றி.
நன்றி.